الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله وصحبه أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم وفي الفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. لئن شكرتم لأزيدنكم ولئن كفرتم إن عذابي لشديد. وقال الله تعالى: وإن تعدوا نعمة الله لا تحصوها إن الله لغفور رحيم. قال رسول الله صلى الله عليه وسلم: لا يشكر الله من لا يشكر الناس. وقال عليه الصلاة والسلام: صدق الله العلي العظيم وصدق رسول النبي الكريم ونحن على ذلك من الشاهدين والشاكرين. எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் அருளும் மேலான கருணையும் நம் அனைவர்கள் மீதும் வந்து சேரட்டுமாக. நமது உயிரிலும் மேலான முஹம்மது முஸ்தபா ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அன்பும் ஷஃபாத்தும் நம் அனைவர்கள் மீதும் உண்டாகட்டுமாக. நமது மனைவி மக்கள், நமது உற்றார் உறவினர், உலகத்தில் உள்ள முஸ்லிமான முஃமினான ஆண் பெண் அனைவர்களுக்கும் அல்லாஹ் உடல் சுகத்தை நிரந்தரமாக நசீபாக்குவானாக. மருத்துவமனை கஷ்டங்கள், மருத்துவமனை செலவுகள், பலாய் முசீபத்துகள், கொடிய தீராத நோய் நொடிகள் என்றும் அல்லாஹ் நம் அனைவர்களையும் நிரந்தரமாக பாதுகாத்து அருள் புரிவானாக. திடீர் மரணங்கள், வாகன விபத்துக்கள், நிலநடுக்கங்கள், நிலச்சரிவுகள், புயல் காற்றால் சேதமடைதல், தீயில் கருகி இறந்து போகுதல், தண்ணீரில் மூழ்கி இறந்து போகுதல் போன்ற தீய மரணங்களிலிருந்தும் அல்லாஹ் நம் அனைவர்களையும் நிரந்தரமாக பாதுகாத்து அருள் புரிவானாக. கலிமாவோடு மரணிக்கக்கூடிய நசீபை வல்ல நாயன் நம் அனைவர்களுக்கும் தந்தர் புரிவானாக என்று துவா செய்தவனாக என்னுடைய உரையை ஆரம்பம் செய்கிறேன். கண்ணியத்திற்கும் பெரும் மதிப்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இஸ்லாமிய பெருமக்களே, உலகத்திலே வாழக்கூடிய ஒவ்வொரு மனிதனும் இன்னொரு மனிதனின் பால் தேவை ஆகக்கூடியவனாக இருக்கின்றான். எவ்வளவு பெரிய கோடீஸ்வரனாக இருந்தாலும் சரி, எவ்வளவு பெரிய லட்சாதிபதியாக இருந்தாலும் சரி, ஏதாவது ஒரு இக்கட்டான ஒரு காலகட்டத்திலே, ஒரு சூழ்நிலையிலே ஒரு மனிதன் இன்னொரு மனிதனின்பால் தேவை ஆகக்கூடியவனாக, அவனின்பால் உதவியை பெறக்கூடியவனாக இருக்கின்றான் என்பதை நாம் உலகத்திலே பார்த்து கொண்டிருக்கின்றோம்.
அல்லாஹ் தன் திருமறையிலே சொல்லி காட்டுவான், குல் ஹுவல்லாஹு அஹத். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து சொன்னான், அந்த அல்லாஹ் எப்பேற்பட்டவன், அவனுடைய தன்மைகள் என்ன? அஹத், அவன் ஒரே இறைவன் தான். அல்லாஹு சமத், அவன் தேவை அற்றவனாக இருக்கின்றான், நம்மை படைத்தவனாக பரிபாலிக்கக்கூடியவனாக இருக்கின்றான். அந்த அல்லாஹ் இந்த மனிதனின்பால் தேவை அற்றவனாக, தேவை இல்லாதவனாக இருக்கின்றான். ஆனால் அவன் படைத்த இந்த மனித படைப்பு இருக்கின்றது, ஒரு மனிதன் இன்னொரு மனிதனின்பால் தேவை உள்ளவனாக, அவனுடைய உதவியை பெறக்கூடியவனாக இருக்கின்றான் என்பதை நாம் ஹதீஸிலும் குர்ஆனிலும் அல்லாஹ் தெல்ல தெளிவாக நமக்கு சொல்லி காட்டியிருக்கின்றான். பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் வழிகாட்டி இருக்கின்றார்கள். பெருமக்களே, அல்லாஹ் அவனின் மூலமாக எவ்வளவோ நியமத்துக்களை, எவ்வளவோ பாக்கியங்களை நாம் பெற்றுக்கொண்டே இருக்கின்றோம். அப்பேற்பட்ட அந்த அல்லாஹ்வுக்கு நன்றி உள்ளவர்களாக, நன்றி செலுத்தக்கூடியவர்களாக இருக்க வேண்டும் என்பதாகத்தான் அல்லாஹ் விரும்பக்கூடியவனாக இருக்கின்றான். தன் திருமறையிலே சொல்லி காட்டுவான், லயின் ஷகர்தும், நீங்கள் எனக்கு நன்றி செலுத்தினால் லஅஸீதன்னக்கும், உங்களுக்கு பொருளாதாரங்களை அதிகப்படுத்துவேன். வலையின் கஃபர்தும், நீங்கள் என்னை புறக்கணித்தால், நன்றி இல்லாதவர்களாக, நன்றி கெட்டவர்களாக நீங்கள் நடந்து கொண்டால், இன்ன அதாபி லஷதீத், என்னுடைய வேதனை இருக்கிறதே கடுமையாக இருக்கும் என்பதாக அல்லாஹ் தன்னுடைய திருமறையிலே சொல்லி காட்டுகின்றான். பெருமக்களே, அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய அடியார்களும் ஒரு மனிதன் இன்னொரு மனிதனுக்கு செய்யக்கூடிய அந்த உதவிக்கு நாம் நன்றி செலுத்தக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். இன்னும் அல்லாஹ்வின் மூலம் பெறக்கூடிய அந்த நியமத்துக்களுக்கு, அந்த பாக்கியங்களுக்கு நாம் நன்றி உள்ளவர்களாக இருக்க வேண்டும். இதைத்தான் இஸ்லாம் விரும்பக்கூடியதாக இருக்கின்றது. உலகத்திலே நாம் பார்த்தோம் என்றால், ஏதாவது ஒரு இக்கட்டான ஒரு சூழ்நிலையிலே, ஒரு கஷ்டமான நேரங்களிலே மிகப்பெரிய ஒரு கோடீஸ்வரராக ஒரு நேரத்திலே இருந்திருப்போம். ஆனால் இன்னொரு மனிதனின்பால் தேவை உள்ளவர்களாக இருப்போம். அவனின்பால் உதவியை பெற்றுவிட்டோம் என்றால் அவனுக்கு நாம் நன்றி செலுத்த வேண்டும். ஜஸாக்கல்லாஹு ஹைரன் கசீரன் ஃபித்தாரை, அல்லாஹ் உனக்கு இரு உலகிலும் நன்மையை, நற்பாக்கியங்களை தந்தருள் புரிவானாக. இதைத்தான் இஸ்லாம் விரும்பக்கூடியதாக இருக்கின்றது. நம்மை படைத்த ரப்புல் ஆலமீனுக்கும் நீங்கள் நன்றி செலுத்துங்கள். அவனின் மூலமாக ஏராளமான பாக்கியங்களை, நேமத்துக்களை பெற்றிருக்கின்றீர்கள். அனு தினமும் அவனுடைய நேமத்தை நாம் அனுபவித்துக் கொண்டிருக்கின்றோம். அப்பேற்பட்ட அல்லாஹ்வுக்கும் நன்றி உள்ளவர்களாக இருங்கள் என்பதை அல்லாஹ் தன்னுடைய திருமறையிலே சொல்லி காட்டுவான். இன்னொரு இடத்திலே சொல்லுவான், நிஅமத்தல்லாஹ் லா துஹ்ஸூஹா, அல்லாஹ்வுடைய நிஅமத்து இருக்கின்றது, அது அளவில்லாதது. அதை நீங்கள் என்ன என்ன நீங்கள் முடிந்தாலும் அதை எண்ணி பார்க்க முடியாது என்பதாக அல்லாஹ் தன்னுடைய திருமறையிலே சொல்லி காட்டுகின்றான். அவ்வளவு அவ்வளவு நிஅமத்துக்களை அல்லாஹ்வுடைய புறத்திலிருந்து நாம் அனுபவித்துக் கொண்டே இருக்கின்றோம். அனுதினமும் நாம் பயன் அடைந்து கொண்டே இருக்கின்றோம். அப்பேற்பட்ட அல்லாஹ்வுக்கு நன்றி உள்ளவர்களாக இருக்கின்றோமா என்று பார்த்தால் இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும். பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஹதீஸிலே சொல்லி காட்டுவார்கள். கால ரசூலுல்லாஹ் லா யஷ்குருல்லாஹ மல்லா யஷ்குருன்னாஸ், நீங்கள் மனிதர்களுக்கு நன்றி செலுத்தவில்லை என்றால் அல்லாஹ்வுக்கும் நன்றி செலுத்த மாட்டீர்கள். உலகத்திலே வாழக்கூடிய காலகட்டத்திலே நீங்கள் மனிதர்களுக்கு நன்றி செலுத்தியிருந்தால் அவரின் மூலமாக பெறக்கூடிய அந்த உதவியை நீங்கள் பெற்று நன்றி செலுத்தியிருந்தால் நீங்கள் அல்லாஹ்வுக்கு நன்றி உள்ளவர்களாக உலகத்திலே இருந்திருப்பீர்கள் என்பதாக பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு ஹதீஸின் மூலமாக சொல்லி காட்டுவார்கள். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஒரு மனிதன் இக்கட்டான ஒரு காலகட்டத்திலே ஒருவன் நமக்கு உதவி செய்தால் நம்முடைய வாழ்க்கையிலே, நம்முடைய வாழ்நாளிலே எந்த ஒரு சூழலிலும் அவன் செய்த உதவியை மறக்காமல் இருக்க வேண்டும். இதைத்தான் நமக்கு அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் கற்றுக் கொடுத்திருக்கின்றார். உலக வரலாற்றிலே இருபதாம் நூற்றாண்டிலே உலக புகழ் பெற்ற ஐன்ஸ்டைன் என்ற ஒரு மிகப்பெரிய ஒரு விஞ்ஞானி, அவருக்கு நிகராக வேறு யாரும் இல்லை. மிகப்பெரிய ஒரு அறிவு ஜீவியாக வாழ்ந்து வந்தார். ஜெர்மனியிலே பூர்வீகமாக அங்கேயே பிறந்து அங்கேயே வாழ்ந்து வந்தவர் தான் மிகப்பெரிய ஒரு விஞ்ஞானியான ஐன்ஸ்டைன் என்று சொல்லக்கூடிய ஒரு ஆராய்ச்சியாளர். அவர் ஒரு யூதராக இருந்தார். ஜெர்மனியிலே வாழக்கூடிய அந்த காலகட்டத்திலே ஹிட்லருடைய ஆட்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. ஹிட்லர் ஹிட்லருடைய கொள்கை என்னவென்றால் யூதர்களை கொண்டு குவிப்பது, யூதர்களை கொத்து கொத்தாக கொலை செய்வதுதான் ஹிட்லருடைய எண்ணமாக கொள்கையாக இருந்தது. அந்த காலகட்டத்தில் தான் இந்த ஐன்ஸ்டைன் என்று சொல்லக்கூடிய உலக புகழ் பெற்ற இந்த விஞ்ஞானி ஜெர்மனியிலே பூர்வீகமாக கொண்டு அங்கேயே வாழ்ந்து வந்தார். அப்பொழுது அவர் முடிவெடுத்தார், நாம் ஜெர்மனியிலே இருந்தோம் என்றால் நாம் உயிர் பிழைக்க மாட்டோம். இந்த ஹிட்லருடைய ஆட்சியிலே நாம் இருந்தோம் என்றால் நாம் உயிர் பிழைக்க மாட்டோம். நம்முடைய படிப்புக்கு, நம்முடைய அறிவுக்கு நாம் அமெரிக்காவுக்கு சென்று வேலை தேடி பிழைத்துக் கொள்வோம் என்பதாக இந்த ஐன்ஸ்டைன் என்பவர் அமெரிக்காவுக்கு சென்று மிகப்பெரிய ஒரு பல்கலைக்கழகத்திற்கு சென்றார். அங்கே சென்று நான் படித்த நான் படித்து பட்டம் பெற்ற என்னுடைய என்னுடைய படிப்புக்கு தகுந்தவாறு வேலையை கொடுங்கள் என்பதாக அந்த பல்கலைக்கழகத்திலே கேட்கின்ற பொழுது அந்த பல்கலைக்கழகத்தில் உள்ள கமிட்டியாளர்கள் எல்லாம் அந்த ஐன்ஸ்டைன் அவர்களை பார்த்து கேட்டார்கள், நீங்கள் எவ்வளவு சம்பளத்தை எதிர்பார்க்கின்றீர்கள், எவ்வளவு வருமானத்தை எதிர்பார்க்கின்றீர்கள் என்று கேட்கின்ற பொழுது அந்த ஐன்ஸ்டைன் சொன்னார், தயங்கி தயங்கி சொன்னார், ஒரு அறுநூறு டாலரை நான் எதிர்பார்க்கின்றேன். இந்த கமிட்டியிலே உள்ளவர்கள் எல்லாம் சிரித்து விட்டார்கள். ஐன்ஸ்டைன் என்ற விஞ்ஞானிக்கு மிகப்பெரிய ஒரு அவமானமாக போய்விட்டது. நாம் தகுதிக்கு மீறியவாறு சம்பளத்தை நாம் இந்த பல்கலைக்கழகத்திலே கேட்டு விட்டோமோ என்பதாக அவர் மிகவும் என்ன செய்தார், வேதனை வேதனை அடைந்தார். திரும்பவும் அவர்கள் கேட்டார்கள், கமிட்டியிலே உள்ளவர்கள் எல்லோரும் சிரித்துவிட்டு திரும்ப கேட்டார்கள், நீங்கள் எவ்வளவு சம்பளத்தை எதிர்பார்க்கின்றீர்கள் என்பதாக. திரும்பவும் ஐன்ஸ்டைன் மிகவும் தயங்கி தயங்கி, ஏனென்றால் அன்றைய காலகட்டத்திலே ஒரு சராசரி ஒரு மனிதன் அமெரிக்காவிலே குடும்பம் நடத்த வேண்டும் என்றால் சுமார் ஒரு ஐநூறு டாலர் ஒரு அறுநூறு டாலர் அந்த குடும்பத்திற்கு தேவையாக இருக்கும். அதை கருத்திலே வைத்துக் கொண்டுதான் ஐன்ஸ்டைன் அவர்கள் கேட்டார்கள். திரும்ப இரண்டாவது கேட்டார்கள், ஒரு ஐநூறு டாலரை நான் என்னுடைய வேலைக்கு நான் எதிர்பார்க்கின்றேன் என்று சொன்ன பொழுது அந்த கமிட்டியிலே உள்ளவர்கள் திரும்பவும் சிரித்து விட்டார்கள். ஐன்ஸ்டைன் அவர்கள் திகைத்து போய்விட்டார்கள். எதற்காக சிரிக்கின்றார்கள், என்ன காரணம் என்று ஒன்றும் விளங்கவில்லை. பெருமக்களை, என்ன காரணம் என்றால் இந்த ஐன்ஸ்டைன் எவ்வளவு பெரிய ஒரு விஞ்ஞானி, உலக புகழ் பெற்றவர், மிகப்பெரிய ஒரு ஆராய்ச்சியாளர் என்பது அமெரிக்கா மக்களுக்கு நன்கு தெரிந்திருந்தது. அந்த கமிட்டியிலே உள்ளவர்கள் சொன்னார்கள், ஐன்ஸ்டைன் அவர்களை, உங்களுடைய திறமைக்கும் உங்களுடைய அறிவுக்கும் நீங்கள் ஐயாயிரம் டாலர் சம்பளம் கேட்க வேண்டும், அந்த அளவுக்கு உங்களுக்கு அறிவு இருக்கிறது, படிப்பு இருக்கிறது, தகுதி தராதரம் இருக்கின்றது என்பதாக சொல்லி அவருக்கு வேலையை கொடுத்தார்கள். அன்றைய நேரத்திலே அந்த ஐன்ஸ்டைன் அமெரிக்காவிலே தன்னுடைய முழு உழைப்பையும் முழு கவனத்தையும் செலுத்தி மிகப்பெரிய ஒரு உச்சாணி கொப்புக்கு சென்றார்கள், உயர்ந்த ஒரு இடத்திற்கு சென்றார்கள். அந்த நேரத்தில் தான் இஸ்ரேலில் இருந்து அழைப்பு வந்தது. இஸ்ரேல் இஸ்ரேலிலிருந்து அழைப்பு வந்தது ஐன்ஸ்டைன் அவர்களுக்கு, நீங்கள் எங்களுடைய நாட்டுக்கு வந்துவிடுங்கள், உங்களை நாங்கள் தலைவராக ஆக்கி விடுகின்றோம். யூதர் ஐன்ஸ்டைன் என்பவர் ஒரு யூதர். யூதர் என்பதால் இஸ்ரேலில் இருந்த அழைப்பு வந்தது, உங்களுடைய படிப்புக்கும் உங்களுடைய தகுதிக்கும் தகுந்தவாறு மிகப்பெரிய ஒரு பதவியை தந்து விடுகின்றோம், நீங்கள் உடனே கிளம்பி இஸ்ரேலுக்கு வாருங்கள் என்று சொன்ன பிறகு அந்த ஐன்ஸ்டைன் அவர்கள் சொன்னார்கள், நான் ஒரு நேரத்திலே ஒரு காலகட்டத்திலே வேலை இல்லாமல் திண்டாடி கொண்டிருக்கக்கூடிய அந்த நேரத்திலே என்னுடைய படிப்புக்கும் என்னுடைய அறிவுக்கும் மதிப்பு கொடுத்தவர்கள் இந்த அமெரிக்கியர்கள். என்னுடைய கடைசி மூச்சு இந்த அமெரிக்காவிலே தான் முடியும், தவிர நான் இஸ்ரேல் நாட்டுக்கு ஒருபோதும் வரமாட்டேன் என்பதாக அந்த ஐன்ஸ்டைன் அந்த நேரத்திலே சொன்னார் என்பதை நாம் உலக வரலாற்றிலே நாம் பார்க்க முடிகின்றது. பெருமக்களே, ஒரு மனிதன் செய்த அந்த உதவியை இக்கட்டான ஒரு காலகட்டத்திலே வேலை இல்லாமல் திண்டாடி கொண்டிருக்கக்கூடிய அந்த நேரத்திலே அவர்களுக்கு வேலை கொடுத்தார்கள். பிறகு அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு பதவி கிடைத்தது. அந்த பதவியை அவர்கள் பெற்றுக்கொள்ள விரும்பவில்லை. யார் ஒரு நேரத்திலே எனக்கு உதவினார்களோ அவர்களுக்குத்தான் நான் முன்னுரிமை கொடுப்பேன் என்பதாக, என்னுடைய கடைசி மூச்சு அமெரிக்காவில் தான் முடியும் என்பதாக உறுதியாக அந்த நேரத்திலே ஐன்ஸ்டைன் என்பவர் இருந்தார் என்பதை நாம் உலக வரலாற்றிலே நாம் பார்க்க முடிகின்றது. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இஸ்லாமிய பெருமக்களை, இப்படித்தான் ஒரு மனிதன் ஒரு மனிதனுக்கு உதவி செய்கின்றான் என்றால் அந்த மனி அந்த உதவியை காலம் முழுவதும் மறக்கக்கூடாது. நன்றி உள்ளவர்களாக, நன்றியை மறக்காதவர்களாக உலகத்திலே வாழ வேண்டும். அதன் அடிப்படையிலே நாம் பார்த்தோம் என்றால் அந்த படைத்த ரப்புல் ஆலமீனிடமிருந்து எவ்வளவோ அருக்கொடைகளை, எவ்வளவோ நியமத்துக்களை அணு தினமும் நாம் அனுபவித்துக் கொண்டிருக்கின்றோம். அப்பேற்பட்ட அந்த அல்லாஹ்வுக்கு மாறு செய்து கொண்டு, அந்த அல்லாஹ்வுடைய சொல்லுக்கு கீழ்ப்படியாமல், அவனுடைய நியமத்துக்களுக்கு நன்றி செலுத்தாமல் நாம் காண்டோண்டித்தனமான வாழ்க்கை தான் உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம் என்பதை நாம் பார்க்க முடிகின்றது. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இஸ்லாம் இஸ்லாமிய பெருமக்களை, பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த காலகட்டத்திலே நடந்த ஒரு நிகழ்வு, ஒரு கட்டத்திலே சகாபாக்களோடு பயணத்திலே இருக்கின்றார்கள். ஏதோ ஒரு தேவைக்காக, ஏதோ ஒரு வேலைக்காக பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சகாபாக்களும் வெளியூர் சென்றிருந்தார்கள், பிரயாணம் சென்றிருந்தார்கள். அந்த சென்ற அந்த காலகட்டத்திலே ஒரு இரவு அந்த இடத்திலே தங்கக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டது. சகாபா பெருமக்களும் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் தூங்கினார்கள். அன்றைய இரவு எந்த அளவுக்கு என்றால் அதிகாலையிலே விதிக்க விழிக்க வேண்டிய அந்த நேரத்திலே விழிக்காமல் ஃபஜ்ருடைய நேரம் கடந்து சூரியன் உதயமாக கூடிய அந்த நேரம் வரை பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சகாபாக்களும் அசந்து தூங்கிவிட்டார்கள். அல்லாஹு தஆலா தூங்கச் செய்தான். பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நினைத்திருந்தால் அல்லாஹ் விழிப்பை கொடுத்திருக்கலாம். வகையிலே தொடர்பு உள்ள உள்ளவர்கள் சகாபாக்கள் பெருமானாரோடு சுகுபத்திலே உள்ளவர்கள். ஆனால் அல்லாஹு தஆலா ஃபஜ்ருடைய நேரத்தை கடந்து சூரியன் உதயமாக கூடிய நேரம் வரை சகாபாக்களும் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் ஃபஜ்ருடைய நேரம் கடந்து முடிந்த பிறகு அசந்து தூங்கிவிட்டார்கள். விழிக்க வேண்டிய நேரத்திலே விழிக்கவில்லை. சகாபாக்கள் அறிவிக்கின்றார்கள், நாங்கள் எப்பொழுது விழித்தோம் என்றால் அந்த சூரியனுடைய ஒளி, அந்த சூரியனுடைய கதிர் வீச்சு எங்களுடைய முகத்திலே பட்டது. அதற்கு பிறகுதான் நாங்கள் விழித்தோம் என்பதாக சகாபா பெருமக்கள் அறிவிக்கின்றார்கள். பெருமக்களை, இந்த தூக்கத்தின் மூலமாக இந்த சமுதாயத்திற்கு ஒரு பாடத்தை கற்பித்துக் கொடுக்க வேண்டும் என்ற ஒரே நோக்கத்தில் தான் அல்லாஹு தாலா அன்றைய சுபுடைய நேரத்தை கடந்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் சகாபாக்களையும் உறங்க வைத்தான் என்பதை நாம் ஹதீஸிலே பார்க்க முடிகின்றது. சகாபாக்கள் அந்த ஒளி கதிர் வீச்சுப்பட்டவுடன் வேகமாக முதலாவதாக ஹஸரத் அலி ரலியல்லாஹு தஆலா அவர்கள் எழுந்தார்கள். அதற்கடுத்து அபூபக்கர், அதற்கடுத்து ஹஸரத் உமர், எல்லா சகாபாக்களும் எழுந்து விட்டார்கள். ஆனால் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மட்டும்தான் உறங்கிக் கொண்டிருக்கின்றார்கள். சகாபாக்களுக்கும் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் மத்தியிலே உள்ள வித்தியாசம் என்னவென்றால், எப்ப தூங்கினாலும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தூங்கிக் கொண்டிருந்தாலும் சகாபாக்கள் எழுப்ப மாட்டார்கள். எதற்காக வேண்டி? அவர்களுடைய தூக்கத்திற்கு இடையூறு வந்து விடுமா என்று பார்த்தால் இல்லவே இல்லை. பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நபி, அவர்களுக்கு வகியினுடைய தொடர்பு இருந்து கொண்டிருக்கும், வகி அல்லாஹ்வுடைய இறை வசனம் வந்து கொண்டிருக்கும். அதற்கு இடையூறாக இருக்கக்கூடாது என்பதற்காக சகாபாக்கள் பெருமானாரை எழுப்பவில்லை. அந்த சுபூடைய நேரம் கடந்து அந்த கலாவுடைய நேரம் ஆரம்பிக்கக்கூடிய நேரம் வரை அங்கே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உறங்கிக் கொண்டிருக்கின்றார்கள். சகாபாக்கள் எழுந்து விட்டார்கள். எப்படி பெருமானாரை எழுப்புவது, என்ன செய்வது என்று தெரியவில்லை. ஹஸரத் உமர் ரலியல்லாஹு தஆலா பெருமானாருக்கு அருகிலே போய் அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர் என்று தக்பீரை சொல்கின்றார்கள். வேகமாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துடிதுடித்து எழுந்து, அல்லாஹ் சுபூடைய நேரம் கடந்து விட்டதா, நீங்கள் கொஞ்சம் நேரம் கூட இந்த இடத்திலே இருக்க வேண்டாம், உடனே கிளம்புங்கள், நம்மை ஷைத்தான் உறங்க வைத்து விட்டான், ஃபஜ்ருடைய நேரம் தெரியாமல் கூட நாம் உறங்கி விட்டோம் என்பதாக பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சகாபாக்களும் அந்த இடத்தை விட்டு கொஞ்ச தூரம் சென்று அங்கே ஒளி செய்து, ஒரு இடத்திலே ஒளி செய்து ஃபஜ்ருடைய தொழுகையை ஜமாத்தாக நிறைவேற்றுகின்றார்கள். கொஞ்ச தூரம் சென்று அந்த இடத்திலே ஃபஜ்ருடைய தொழுகையை நிறைவேற்றுகின்றார்கள். ஒரு சகாபி மட்டும் தொழாமல் இருக்கின்றார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சஹாபியை அழைத்து, நீங்கள் ஃபஜ்ருடைய தொழுகையை தொழவில்லையா என்று கேட்கின்ற பொழுது அந்த சஹாபி சொன்னார், யா ரசூலல்லாஹ், எனக்கு குளிப்பு கடமையாகிவிட்டது, நான் தூக்கத்திலே குளிப்பு கடமையாகிவிட்டது, இப்பொழுது குளிப்பதற்கு தண்ணீர் இல்லை, ஒளி செய்வதற்கு கொஞ்சம் தான் தண்ணீர் இருந்தது, அதை கொண்டு ஒளி செய்து விட்டோம், இப்பொழுது நான் குளித்தால் தான் தொழ முடியும் என்று சொன்னவுடன் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த நேரத்திலே அந்த சஹாபிக்கு ஒரு சட்டத்தை சொல்லிக் கொடுக்கின்றார்.
தயமம் தயமம் செய்து நீங்கள் என்ன செய்யுங்கள், குளிப்பை நிறைவேற்றி தொழுகையை தொழுது விடுங்கள் என்பதாக பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த நேரத்திலே அந்த தயமத்துடைய சட்டத்தை அங்கே சொல்லிக் கொடுக்கின்றார்கள் என்பதை நாம் காண முடிகின்றது. நிறைய மக்கள் விளங்காமல் இருக்கின்றார்கள். எப்படி ஒழு முடிந்து விட்டால் தண்ணீர் இல்லாத பட்சத்திலே தயமம் செய்து கொள்ள வேண்டும். புழுதி மண்ணை தன்னுடைய கரத்தால் அடித்து கையிலையும் இரண்டு கரங்களிலும் முகங்களிலும் தளவ வேண்டும். இதுதான் இஸ்லாம் சொல்லக்கூடிய தயமத்துடைய சட்டம். அதே ஒரு மனிதன் குளிப்பு கடமையாகிவிட்டது, மனைவியோடு அவன் இல்லறத்தில் ஈடுபட்டு விட்டான், தண்ணீர் இல்லை, தூக்கத்திலே குளிப்பு கடமையாகிவிட்டது, தண்ணீர் இல்லாத பட்சத்திற்கு அவன் என்ன செய்யலாம், அந்த தயமத்தை நிறைவேற்றி குளிப்பை அவன் ஆக்கிக் கொள்ளலாம் என்பதாக பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த நேரத்திலே அந்த சஹாபிக்கு ஒரு சட்டத்தை இங்கே தெளிவுபடுத்துகின்றார்கள். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அந்த நேரத்திலே ஃபஜ்ருடைய தொழுகையை நிறைவேற்றிவிட்டு கொஞ்ச தூரம் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சகாபாக்களும் சென்று கொண்டே இருக்கின்றார்கள். கடுமையான தாகம், சகாபாக்களுக்கு தண்ணீர் தாகம் எடுக்கின்றது. பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் போய் சொல்கின்றார்கள், யா ரசூலல்லாஹ், கடுமையாக தாகமாக இருக்கிறது, குடிப்பதற்கு தண்ணீர் இல்லை என்று சொன்னவுடன் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எல்லா சகாபாக்களையும் ஒட்டகத்திலிருந்து கீழே இறங்க சொல்கின்றார்கள். இரண்டு சகாபியை அழைத்து இந்த பக்கமும் அந்த பக்கமும் எங்கே தண்ணீர் கிடைக்கின்றதோ அங்கே தண்ணீரை நீங்கள் பெற்று வாருங்கள் என்பதாக இரண்டு சகாபாக்களை அனுப்பி வைக்கின்றார்கள். மற்ற சகாபாக்கள் ஒரு இடத்திலே அமர்ந்து விடுகின்றார்கள். எங்கு பார்த்தாலும் தண்ணீர் இல்லை, குடிப்பதற்கு தண்ணீர் இல்லை. தேடி தேடி பார்க்கின்றார்கள். தூரத்திலே ஒரு பெண்மணி ஒட்டகத்திலே வந்து கொண்டிருக்கின்றார். இரண்டு பக்கமும் தோல்பை நிரம்ப தண்ணீர் இருக்கின்றது. ஹஸரத் அலி ரலியல்லாஹு தஆலா அந்த பெண்ணை அழைத்து, தண்ணீர் எங்களுக்கு தேவையாக இருக்கிறது, நீங்கள் எங்கே தண்ணீர் எடுத்து வருகின்றீர்கள் சொல்லுங்கள் என்று கேட்கின்ற பொழுது அந்த பெண்மணி சொன்னார், இங்கே எங்கேயுமே தண்ணீர் இல்லை, சுத்தி வட்டாரத்திலே எங்கேயும் தண்ணீர் இல்லை, இந்த தண்ணீர் வெகு தூரத்திலிருந்து நான் எடுத்து வந்திருக்கின்றேன். நேற்றைய தினம் நான் இந்த இடத்திற்கு சென்றேன், இப்பொழுது நான் வந்திருக்கின்றேன். உங்களுக்கு தண்ணீர் தேவை என்றால் ஒரு நாள் தேவை, இருபத்தி நாலு மணி நேரம் தேவை. அந்த இருபத்தி நாலு மணி நேரத்தை செலவழித்தால் தான் நீங்கள் தண்ணீரை பெற்றுக்கொள்ள முடியும். நான் மட்டுமல்ல, என்னுடைய குடும்பத்தார்கள், கோத்திரத்துக்காரர்கள் பின்னால் வந்து கொண்டே இருக்கின்றார்கள் என்று அந்த பெண்மணி அந்த நேரத்திலே ஹஸரத் அலி ரலியல்லாஹு தஆலா அவர்களை பார்த்து சொன்னார். பெருமக்களே, எவ்வளவு பெரிய ஒரு கஷ்டமான சூழ்நிலையிலே சகாபாக்கள் வாழ்ந்திருக்கின்றார்கள். ஒரு மனிதனுக்கு குடிப்பதற்கோ குளிப்பதற்கோ தண்ணீர் தேவை என்றால் ஒரு நாளை பயன்படுத்த வேண்டும். இருபத்தி நாலு மணி நேரத்தை செலவழித்தால் தான் தண்ணீரை குடிக்க முடியும். அந்த அளவுக்கு ஒரு இக்கட்டான சூழ்நிலையிலே வாழ்ந்தவர்கள் சகாபாக்கள். ஆனால் இன்று நமக்கு தண்ணீர் அதிகமாக கிடைக்கின்றது. அந்த தண்ணீரை சீரழிக்கிறோம், அந்த தண்ணீரை வீணடிக்கிறோம். எவ்வளவோ வீணாக அந்த தண்ணீர் இன்றைய காலகட்டத்திலே செலவழிக்கப்படுகின்றது. அந்த தண்ணீருக்கு உண்டான அந்த நன்றி உணர்வை நாம் அல்லாஹ்வுக்கு செலுத்துகின்றோமா? நன்றி உள்ளவர்களாக உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றோமா என்பதை இந்த கணத்திலே சிந்திக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். ஹஸரத் அலி ரலியல்லாஹு தஆலா அந்த பெண்மணியிடம் சொன்னார்கள், இப்பொழுது எங்களுடைய தூதர் ஒருவர் இருக்கிறார், நபி ஒருவர் இருக்கிறார், அவர் உங்களை அழைத்தார், நீங்கள் உடனே அவரை வந்து பாருங்கள் என்பதாக அங்கே ஹஸரத் அலி ரலியல்லாஹு தஆலா அந்த பெண்ணை பார்த்து சொன்னார்கள். உடனே அந்த பெண் சொன்னால், புதிதாக மக்கமா நகரத்திலே இஸ்லாத்தை பரப்பிக் கொண்டிருக்கின்றாரே அந்த நபியவா நீங்கள் சொல்கின்றீர்கள் என்று கேட்கின்ற பொழுது ஆம் என்பதாக சொன்னவுடன் அந்த பெண்மணி வந்தார். பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த பெண்ணை கீழே இறங்க சொன்னார்கள். அந்த இரண்டு தோள் பையை எடுத்து தாங்கள் பரக்கத்திற்காக கையை உள்ளே நுழைத்து துவா செய்தார்கள். எல்லா சகாபாக்களும், எவ்வளவு சகாபாக்கள் அந்த நேரத்தில் இருந்தார்கள் என்பதாக ஹதீஸிலே சொல்லப்படவில்லை. மிகப்பெரிய ஒரு கூட்டம். எல்லா சகாபாக்களும் அந்த தோல் பையிலே உள்ள தண்ணீரை எடுத்து குடித்தார்கள், பாத்திரங்களிலே நிரப்பிக் கொண்டார்கள். எல்லோரும் என்ன செய்தார்கள்? நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த குளிப்பு கடமையான மனிதரை அழைத்து நீங்கள் என்ன செய்யுங்கள், குளித்துக் கொள்ளுங்கள் என்பதாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அந்த அளவுக்கு எல்லா சகாபாக்களும் தண்ணீரை எடுத்து அனுபவித்து விட்டார்கள். பிறகு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சகாபாக்களை பார்த்து சொன்னார்கள், என்னுடைய அருமை தோழர்களே, இக்கட்டான ஒரு நேரத்திலே தண்ணீர் குடித்து இந்த பெண்மணி நமக்கு உதவி இருக்கின்றார்கள், உங்களால் முடிந்த அன்பளிப்புகளை கொடுங்கள் என்பதாக சொல்லப்பட்டது. ஒரு துண்டு விரிக்கப்பட்டு அதிலே நிறைய அன்பளிப்புகள் போட்டு அந்த பெண்மணிக்கு கொடுத்து நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த பெண்ணை பார்த்து சொன்னார்கள், ஓ பெண்ணே, உன்னுடைய தோல் பையில் இருந்து ஒரு சொட்டு நீர் கூட குறையவில்லை. எவ்வளவு தண்ணீரை நீ கொண்டு வந்தாயோ அதே தண்ணீரை நான் உனக்கு கொடுத்து விட்டேன். எனக்கு தண்ணீர் கொடுத்தது இறைவன் தான் தண்ணீர் கொடுத்திருக்கிறான் என்பதாக பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த பெண்மணியிடம் சொல்லி அனுப்பி வைத்தார்கள் என்பதை ஹதீஸிலே காண முடிகின்றது. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதற்கு பிறகு பல ஆண்டுகளுக்கு பிறகு இஸ்லாமிய ஒரு போர் நடைபெறுகிறது. அப்பொழுது சகாபாக்களை பார்த்து சொன்னார்கள், என்னுடைய அருமை தோழர்களே, இந்த நகரத்துக்கு போர் செய்ய போகின்றீர்கள். எந்த எந்த பெண்மணி இக்கட்டான சூழ்நிலையிலே நமக்கு உதவி செய்தார்களோ, தண்ணீர் இல்லாத அந்த காலகட்டத்திலே தண்ணீர் கொடுத்து நமக்கு தாகத்தை தணித்தார்களோ, அந்த பெண்மணி இருக்கக்கூடிய அந்த குடியிருப்புக்கு சென்றால் அந்த மக்களை தாக்காதீர்கள், போர் செய்யுங்கள், யார் எதிரியோ அவர்களை வீழ்த்துங்கள். ஆனால் அந்த பெண்மணி இருக்கக்கூடிய குடியிருப்பு மக்களை தாக்காதீர்கள், அந்த பெண்மணியை தாக்காதீர்கள், மற்ற மக்களை தாக்கிக் கொள்ளுங்கள் என்பதாக பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சகாபாக்களுக்கு உத்தரவு கொடுத்தார்கள். அதே போல சகாபாக்கள் போர் செய்தார்கள். அந்த பெண்மணியை தாக்கவில்லை, அந்த மக்களை தாக்கவில்லை. உடனே அந்த பெண்மணி தங்களுடைய மக்களிடம் சொன்னார், இது போல ஒரு இக்கட்டான நேரத்திலே இந்த தூதருக்கு, இந்த நபிக்கு தண்ணீர் தாகத்தோடு இருந்த அந்த நேரத்திலே நான் தண்ணீர் கொடுத்து உதவி செய்தேன், அதனால்தான் நம்மை தாக்காமல் இந்த சகாபாக்கள் சென்றிருக்கின்றார்கள் என்று சொன்ன பிறகு உடனே அந்த மக்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள். அந்த பெண்மணியும் இஸ்லாத்தை தழுவினார் என்பதை ஹதீஸிலே காண முடிகின்றது. பெருமக்களே, எப்போ செய்த அந்த உதவி எவ்வளவோ காலங்கள் கழித்து நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நன்றி உணர்வோடு நடக்க வேண்டும். இக்கட்டான ஒரு கஷ்டமான சூழ்நிலையிலே மனிதன் இன்னொரு மனிதனுக்கு உதவி செய்தால் அந்த உதவியை நம்முடைய வாழ்க்கை முழுவதும் வாழ்நாள் முழுவதும் மறந்துவிடக் கூடாது. அதற்கு ப- பகரமாக அதற்கு நன்றியாக நாம் நடக்க வேண்டும் என்பதாகத்தான் இஸ்லாம் நமக்கு வலியுறுத்துகின்றது. அதே போலத்தான் அல்லாஹ்வுக்கும் நாம் நன்றி உள்ளவர்களாக, அல்லாஹ்வுக்கும் அவன் கொடுத்த நியமத்துக்களை நாம் ஏற்று அவனுக்கும் நன்றி உள்ளவர்களாக இருக்க வேண்டும். நன்றி கெட்டவர்களாக உலகத்திலே வாழக்கூடாது என்பதாக அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் எச்சரி எச்சரித்திருக்கின்றார்கள். அதுபோல ஒரு நல்ல ஒரு பண்பான வாழ்க்கையை, வாழ்வாதாரத்தை வல்ல நாயன் நம் அனைவர்களுக்கும் தந்தல் புரிவானாக. வாஹிதவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா.